அவங்க நிலையில என்ன பண்ண, அடுத்த நிலைக்கு மேல வரணும்னா என்ன செஞ்சா முடியும்? படிச்சா முடியும். நான் எனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கு, நான் சாப்பிடாம போனா என்னால படிக்க முடியுமா? இப்ப இங்க நிறைய பேர் பார்க்குறேன், வந்தோடனே அதான் பார்த்தேன், எல்லாரும் ஒல்லியா இருக்கீங்க. என்ன பிரச்சனை? எனக்கு தெரிஞ்சு மதியானம் மட்டும்தான் சத்துணவு வந்து கரெக்டாக சாப்பிட்றீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கூலுக்கு விசிட் போவோம்ல, 1 to 5 குழந்தைங்க மார்ச் ஏப்ரல்ல வந்து பார்க்குறப்ப நல்லா இருந்துச்சுங்க. திரும்ப ஜூன் மாதம் போய் பார்த்தா இழைச்சி போயிடுச்சு. ஏன்னா என்ன இல்லை, ஏன் மே மாதம் சாப்பாடு வீட்டில் சரியாக சாப்பிட்றது இல்லை. வீட்டில் நம்ம அப்பா அம்மா வந்து நம்மளை பார்த்து கவனிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு பொறுமை இல்லை. பாசம் இல்லைன்னா சொல்ல முடியாது, என்ன கிடையாது, பொறுமை இல்லை. அவங்களும் வேலைக்கு போய் சம்பாரிச்சாதான் அன்னைக்கான அது வருமானத்துக்கு வழி. இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பழைய சோறு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பழைய சோறுனா என்னது? நைட்டு வந்து எப்பயுமே சமைப்பாங்க கிராமத்துலலாம். டவுன்ல வந்து இப்பெல்லாம் டிஃபன் ஆயிடுச்சு. அப்பெல்லாம் வந்து தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து என் பையன் என் பொண்ணு ரெண்டு பேருமே படிக்கிற ஸ்கூலில் உணவு திருவிழான்னு ஒரு ஈவெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய பிள்ளைங்க வரைக்கும் சூப்பராக வந்து அவங்க அம்மாவோட ஹெல்ப்போடு வீட்டில் வந்து சமையல் பண்ணி ரொம்ப அருமையான ஒரு உணவெல்லாம் சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இந்த ஈவெண்ட்டோட நேம் வந்து உணவு திருவிழா. அதனோட மெயின் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசுமையும் பாரம்பரியமும் சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாமே வந்து பாரம்பரியமான ஃபுட்ஸ் எல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ பசங்க என்னென்ன ஃபுட்டை செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம ஒரு ஓவராலாக ஒரு வீடியோவாக பார்த்துடலாம் வாங்க. ஸோ நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுவும் இது ஒரு அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி, நம்ம அரும்பாக்கமில் இருக்க அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் நடந்த இந்த உணவு திருவிழாவை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பேசிகிட்டு இருக்கவங்க பார்த்திங்கன்னா நம்ம இணை இயக்குனர், அதுவும் நாட்டு நலப்பணி திட்டம் அந்த செக்டரில் இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது ஃபுல்லாக கேட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உணவு திருவிழா ஃபுல்லாக போயிட்டு விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ வாங்க பார்த்துடலாம்.
இது வந்துட்டு ராகி புட்டு, இது வந்துட்டு அரிசி மாவு கொழுக்கட்டை, இது வந்துட்டு குதிரைவாலி பொங்கல், முளை கட்டின பச்சை பயிறு, ராகி கலகலா. இது வந்து மில்லட்ஸ் மாதிரி. இது வந்து களி, வெங்காயம், மோர் மிளகா. Protein shake.
இது பாயசமா?
ஆமாம்.
இது இந்த கப்பு உங்களை சேர்த்து எடுக்கலாமா? இது ஸ்வீட்டா? சேமியா. எப்படி? ஏ ஸ்வீட்டுடா, வெரைட்டியா ஸ்வீட்டு. இது
இது welcome drink. இது வந்து அவல் கேர்ட் ரைஸ். இது வந்து மாங்காய் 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 துவையல். இது வந்து பொரி உருண்டை.
வீட்டில் பண்ணதா பொரி உருண்டை?
இது வந்து நெல் உருண்டை. இது வந்து அவல் உருண்டை. இது வந்து சத்து மாவு உருண்டை. இது வந்து கேரட் லட்டு. இது சாலட்டு. இது கேர்ட் ரைஸ்.
சூப்பர். என்னது இது? அது என்னது? கம்பு லட்டா? இது புட்டு தானே? அது என்னம்மா? புரியல.
ஆஹா, ஸ்வீட் அதுவும்.
இது எதுக்கு தொட்டுக்கிறது? இனிப்பா?
சாலட்.
என்ன இத்தனை வச்சிருக்கீங்க? இது என்னது?
களியா? என்னது இது? சூப்பர். கேழ்வரகு லட்டா? ஆ, சிம்லியா? ஆ. சுண்டல். ஓ, ரெண்டு பேரும் ஒரே தானா? எட்டு கேப் அழகா இருக்கு எல்லாருக்கும்.
மிஸ் தான் போட்டிருக்காங்க.
என்னதுடா அது? ஆ, லட்டு.
மிஸ், அவல் லெமன் சாதம்.
ஆ, அவல்ல செஞ்சதா?
அவல் லெமன் சாதம்.
வேணாடா, நீ சாப்பிடு. சாப்பிட்ற சொல்லு.
சாப்பிடுங்க மிஸ்.
மிஸ் இல்லடா, நான் பேரண்ட் ஆன்ட்டி.
ஆன்ட்டி.
ஆஹா, எல்லா வெரைட்டி சுண்டலுமா? நைஸ். நான் தான் சொல்ல இருக்கட்டும். Thank you. போதும்பா, போதும் போதும். Thank you. Miss இல்லடா.
என்னது இது? போதும்டா செல்லம், நீங்கள் சாப்பிடுங்க. ஓகே.
Miss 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 miss.
ஓ, இதை தனித்தனியாக இருந்தாலும் நீ ப்ரிப்பேர் பண்ணுறியா? சூப்பர்.
Miss miss
ஒன்று.
miss miss
பசங்களோட பாசம் இருக்கட்டும்டா செல்லம். ம், சாப்பிடுங்க இருக்கட்டும். டீச்சர்ஸ்லாம் வருவாங்க, நான் மிஸ் இல்லை, ஆண்டி தான்.
சாப்பிடுங்க.
இருக்கட்டும், வச்சுங்க, அங்கேயே வைங்க. 3 ஸ்டார் சாலடா? என்னது இது? லட்டா? கொழுக்கட்டை, சூப்பர்.
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்தது. இன்னும் நிறையவே டிஷ்ஷஸ் செஞ்சுருந்தாங்க, நிறைய பிள்ளைங்க பண்ணியிருந்தாங்க. ஆனால் நம்மளால் ஃபுல்லாலாம் வீடியோ எடுத்து அப்டேட் பண்ண முடியல. ஏன்னா எக்கச்சக்க பிள்ளைங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. எல்லாரையும் கவர் பண்ண முடியல. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருந்தேன். இதில் வந்து இந்த சின்ன பசங்க கிட்ட வரும்போது தான் ரொம்ப அதிகமான பாசம். வாங்க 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 வந்து சாப்பிடுங்கன்னு அவ்வளோ அழகாக கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பாசத்திலே நமக்கு வந்து வயிறும் நனைஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு ஒரு அருமையான பிள்ளைங்க எல்லாருமே. எல்லாருமே நிறையா டிஷ்ஷஸ் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எல்லாமே பாரம்பரியமான உணவுகள் தான். ஸோ எல்லா உணவுகளும் வந்து நம்மளால் டேஸ்ட் பண்ண முடியாது. சரி, ரொம்ப பாசமாக கொடுத்த குழந்தைங்க கிட்ட சும்மா கொஞ்சோண்டு எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். மற்றபடி ரொம்ப அருமையான பார்ட்டிசிபேஷன். முக்கியமாக பேரண்ட்ஸுக்கு தான் பாராட்டுக்களை சொல்லணும். அவ்வளோ அழகாக வந்து பசங்களுக்கு எல்லாருக்கும் காலையில் எழுந்து எல்லாமே செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ எல்லாருமே செஞ்சு எடுத்துகிட்டு வந்து அழகாக டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அந்த பிள்ளைங்க அந்த ஃபுட்டை வந்து எதிர்க்க வச்சுட்டு அவ்வளோ அழகாக டிஸ்பிளே பண்ணிவிட்டு அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. ஒரு அரசு பள்ளியில் இந்த மாதிரிலாம் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்தது. முதல் முறையாக நான் வந்து ஒரு அரசு பள்ளியில் உணவு திருவிழாவை பார்த்துருந்தேன். இதுக்கு முன்னாடி எங்கள் பிள்ளைங்க வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கும் போதும் பார்த்துருக்கோம். பட் அரசு பள்ளியில் ஒரு உணவு திருவிழா நடக்குமா அப்படின்னா அது கொஸ்டின் மார்க்கு தான். இந்த முறை தான் நான் முதல் முறையாக பார்த்தேன். ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பிள்ளைங்களுக்காக ஒரு லைக் கொடுங்க.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.